அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியம் நிறைந்த ஜமாத்தார்களே, உலமா பெருமக்களே, சமூகத்தின் மீது மிகுந்த அக்கறையோடு கல்வி பணியாற்றி வரக்கூடிய சகோதர சகோதரிகளே, இன்ஷா அல்லாஹ் இந்த மாதம் 27ஆம் தேதி திருச்சியில் ஒரு பயிலரங்கத்தை ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். அந்த பயிலரங்கம் என்பது பொதுமக்களுக்கான பயிலரங்கம் அல்ல. அது யாரெல்லாம் கல்வி ஆர்வலர்களாக இருக்கிறார்களோ, கல்வித்துறையில் சேவையாற்றணும் அப்படிங்கிற அந்த சிந்தனையோடு இருக்கிறாங்களோ, தங்களை கல்வியாளர்களாக உயர்த்தி கொள்ள வேண்டும் என்ற அந்த எண்ணத்தில் இருக்கிறார்களோ, அதே மாதிரி ஜமாத்துக்களில் கல்வி பணிகளை முன்னெடுத்து செய்யணும், உயர்கல்வி ரீதியாக வழிகாட்டணும் என்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கான பயிலரங்கம் இது. அதனால் அந்த நெறியாளர்களை உருவாக்கணும், ஸ்காலர்ஸ் வழிகாட்டக்கூடியவங்களை உருவாக்கக்கூடிய பயிலரங்கம். இந்த பயிலரங்கத்தில் உங்கள் ஜமாத்திலிருந்து ஜமாத்து பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் யாராவது ஒருத்தர் பள்ளி இமாமோடு இதில் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா, இங்கே சொல்லப்படக்கூடிய இந்த பயிலரங்கத்தினுடைய முக்கியமான டாபிக்ஸ் என்னவாக இருக்கும் அப்படின்னா, இந்த படித்து வரக்கூடிய மாணவர்கள் இருக்கிறாங்க பாருங்கள், அவர்களுக்கான வழிகாட்டுதலாக இருக்கணும். அதிகாரமிக்க படிப்பை நோக்கி எப்படி நம்முடைய சிந்தனை இலக்கை அமைத்துக் கொள்வது, அப்படி செல்லுகின்ற அந்த கல்வி பயணத்தில் செல்லுகின்ற போது குறைவான கட்டணத்தில் அல்லது கட்டணமே இல்லாமல் எங்கே நம்ம படிக்கிறது, அதிகாரமிக்க படிப்பு எது படிக்கணும், அதையும் கட்டணம் இல்லாமல் எப்படி படிக்கணும், அதே நேரத்தில் அந்த படிப்பை ஆராய்ச்சி கல்வி வரைக்கும் படிக்கணும், அப்படி படிக்கின்ற போது ஏதேனும் உதவிகள் தேவைப்பட்டுச்சுன்னா அந்த உதவிகளை எப்படி ஒருங்கிணைச்சு கொடுக்கிறது, அரபு நாடுகளில் ஆராய்ச்சி கல்வியை எப்படி முன்னெடுக்கிறது, எந்தெந்த யூனிவர்சிட்டிஸ் அதுக்கான வாய்ப்புகளை கொடுக்குறாங்க, எந்தெந்த துறைகளில் கொடுக்குறாங்க, இந்த தகவல்கள் தமிழகம் முழுவதும் பரவலாக்கப்படணும். அப்படி பரவலாக்கப்படுறதா இருந்தால் ஒரு ஒரு மஹல்லா பள்ளியிலையும் இது குறித்த தகவல்களை கையில் வைத்திருக்கக்கூடிய வழிகாட்டக்கூடிய அந்த தகுதிமிக்க அறிஞர்களை உருவாக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த பயிலரங்கம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதனால் ஜமாத்து பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் ஒருத்தர் அனுப்பி வைங்க, உங்கள் ஊரில் அடுத்த 5 வருஷத்தில் மாற்றம் வந்துடும் இன்ஷா அல்லாஹ். அவர் தொடர்ச்சியாக இயங்கினார்னா போதும். நாங்கள் இன்புட்டு கொடுத்துக்கிட்டே இருப்போம், என்ன செய்யணும், எப்படி வழிகாட்டணும், என்ன உதவிகள் தேவைப்படுதுன்னு கொடுத்துக்கிட்டே இருப்போம். அதை ஒருங்கிணைச்சு அந்த மாணவர்களுடைய கவனத்துக்கு கொண்டு போய் சேர்த்துட்டா நெக்ஸ்ட் 5 இயர்ஸில் 5 வருஷத்தில் மாற்றங்கள் உங்கள் கண்ணு முன்னாலே ஏற்படுவதை நீங்கள் பார்க்கலாம். அதனால் ஜமாத்து பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள், சங்கைக்குரிய உலமா பெருமக்கள், அதே மாதிரி அறக்கட்டளைகள் வைத்து அறப்பணிகள் கல்வி பணிகள் செய்யக்கூடிய அந்த பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள், நலச்சங்கங்கள், மகளிர் அமைப்புகள், அதே மாதிரி சமுதாய அமைப்புகளுடைய மாணவர் அணியினர், உங்களுக்கான பயிலரங்கம் இது. இன்றைக்கி உலகம் முழுவதும் வாய்ப்புகள் ஓப்பன் ஆகிடுச்சு. அப்போ இந்த இடத்துல நம்ம வந்து நம்மளை தயார்படுத்திக் கொள்ளும், முஸ்லீம் சமூகத்தை அதிகாரப்படுத்திக் கொள்வதற்கு அற்புதமான வாய்ப்பு ஏற்பட்டுருச்சு, உருவாகி வருது, அது வளர்ந்து வருது, விசாலமாகி வருது. இன்னமும் இந்த நெருக்கடிகளையே நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா சொல்யூஷனை நோக்கி நம்ம நகர மாட்டோம். இப்போ என்ன தேவை? நெருக்கடிகளை பேசுவதை குறைத்து கொண்டு தீர்வு என்ன, நிரந்தர தீர்வு என்ன, சொல்யூஷன் என்ன, நெக்ஸ்ட் ஜெனரேஷனை அதிகாரப்படுத்துவது, ஆற்றல் படுத்துவது, அதிகாரப்படுத்துவது. அது எதை கொண்டு ஆற்றல் படுத்த முடியும், அதிகாரப்படுத்த முடியும்? வேறு எதுவுமே இந்த உலகத்தில் கிடையாது. அறிவாற்றலை கொண்டு தான் எல்லா வகையான ஆற்றலும் வந்து சேரும். அறிவால் உயரக்கூடிய சமூகத்துக்கு அதிகாரம் வரும், ஈர்க்கக்கூடிய சமூகமாக மாறி போகும், ஆற்றல்கள் பல்வேறு ஆற்றல்கள் வரும், இது எல்லாமே ஏற்படும். அதனால் உங்கள் உங்கள் மொஹல்லால இந்த செய்திகளை கொண்டு போய் அந்த மாணவர்களுக்கு சொல்லி வழிகாட்டக்கூடிய ஸ்காலர்ஸ் வேணும், வழிகாட்டக்கூடியவர்கள் வேணும். உங்கள் ஜமாத்து பொறுப்புலேருந்து ஒரே ஒருத்தர் அனுப்பி வைங்க பள்ளி இமாமோடு. மகத்தான மாற்றங்கள் இன்ஷா அல்லாஹ் ஏற்படுவதை நீங்கள் பார்க்கலாம். மாற்றம் ஏற்படலை, சிக்கல் ஜாஸ்தியாகுது, இளைஞர்கள் வந்துட்டு தவறான பாதையில் போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு சிலர் தவறான பாதையில் போகிறாங்கன்னா நம்முடைய வேலைகள் கூர்தீட்டப்பட்டதாக இல்லை, அது வந்து கன்சிஸ்டன்சி இல்லை, நிலையானதாக இல்லை அப்படிங்கிறது தான் அர்த்தமாக இருக்கும். அதனால் இது வந்து ஒரு அற்புதமான வாய்ப்பு. இந்த பயிலரங்கம் ஒவ்வொரு வருஷமும் நடத்துகிறோம். இதை தொடர்ந்து கடந்த 10 ஆண்டுகளாக நடத்திக்கிட்டே வர்றோம். இந்த வருஷம் இன்ஷா அல்லாஹ் திருச்சியில் ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். உங்கள் அறக்கட்டளையிலிருந்து, நலச்சங்கத்திலிருந்து, மகளிர் அமைப்பிலிருந்து, அல்லது மாணவர் அணியிலிருந்து, ஜமாத் பொறுப்பிலிருந்து ஒருத்தர் இந்த பயிலரங்கத்தில் இன்ஷா அல்லாஹ் இந்த கீழே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நம்பரில் முன்பதிவு செஞ்சு கலந்துக்குங்க. அது மகத்தான மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு விதையாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.